அனைவருக்கும் வணக்கம். தம்பி ஏழுமலை ஒரு பத்து நாள் முன்னாடி இந்த மாதிரி காதணி விழா இருக்கு, கண்டிப்பா வந்து பங்கு கொள்ளணும்னு சொல்லி அழைச்சிருந்தாரு அரிமாநாதன் அண்ணா மூலியமா. உங்களை எல்லாம் இன்னைக்கு ஆஹ், இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் திரும்பவும் இந்த ஊர் மக்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய பெரியப்பா வேலுப்பிள்ளை பிரபாகரன், அப்பா சந்தன வீரப்பனார், சித்தப்பா செந்தமிழன் சீமான், சித்தி கயல்விழி இவர்கள் இவர்களின் பெயரால் டி ஏ ஆலி ஆதவன் மற்றும் ஆரு ஸ்ரீராம் இவர்களை வாழ்த்துகிறேன். நல்ல உடல்நிலையோடும் நல்ல அறிவோடும் பண்போடும் செல்வத்தோடும் தளர் மற்றும் தளர்மதி இவர்களை வாழ்த்துகிறேன். நல்ல தமிழ் சிந்தனையோடும் தமிழ் கலாச்சாரத்தோடும் தமிழை காக்கணும், தமிழை வளர்க்கணும், நம்மளோட நிலத்தை காக்கணும், நில வளத்தை காக்கணும், கலாச்சாரத்தை காக்கணும். இதெல்லாம் கண்டிப்பா குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளங்க. இதுதான் நம்ம கட்சியோட மாண்பு. ஏன்னா நாங்க எல்லாருமே போராடுறது வந்து நம்ம குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு தான் இந்த போராட்ட பாதையில இறங்கியிருக்கிறோம். இதற்கு நீங்களும் குழந்தைகளுக்கு குழந்தையிலிருந்தே ஒவ்வொரு விஷயத்தையும் புரிய வச்சு நம்ம க- தமிழ் கலாச்சார கலாச்சாரத்துப்படி வளர்த்து எடுக்கிறது வந்து எங்களுக்கு பின்னாடி அவர்கள் வந்து நம் நாட்டுக்கு நிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு உறுதுணையா இருக்கும். வாழ்த்துக்கள். நன்றி.